இதுவரையும் இந்த விஷயம் தெரியலனா இனிமே தெரிஞ்சுக்கோங்க. இனி பூ கட்டுறதுக்கு வேஸ்டான மூடி இருந்தால் போதும். அது எப்படின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchentips தாங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு, ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு சேர்த்துக்கிற நெய் சேர்த்துக்க போகிறேன். இந்த நெய்யை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம், உருக்கணும்லாம் அவசியம் இல்லை. இந்த நெய் கூடவே நம்ம வீட்டில் மஞ்சத்தூள் வச்சுருப்போம். அந்த மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு சின்னதாக இருக்கிற கற்பூரம் எடுத்துக்கோங்க. அந்த கற்பூரத்தையும் நல்லா உங்கள் கைகளால் இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் பொடியோடு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க மஞ்சள், நெய், இந்த கற்பூரம் இது மூணுத்தையும் நல்லா உங்கள் கைகளால் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பேப்பர் எடுத்துக்கலாங்க. அந்த பேப்பரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கரைசலை பூசி விட்டுக்கோங்க. நல்லா அந்த பேப்பரோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பூசிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பூசினதுக்கப்புறம் இந்த பேப்பரை சின்னதாக மடித்து நல்லா இந்த மாதிரி மடித்து ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை நம்ம நெருப்பு யூஸ் பண்ணி எரிய விட போகிறோம். இந்த மாதிரி எரிய விட்டுக்கோங்க. எரிய விட்டதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி லேசாக அணைச்சி விட்டுருங்க. நம்ம அணைச்சாலும் இதிலேருந்து இந்த போல் புகை வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுலேருந்து வரக்கூடிய இந்த புகையை நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு மூக்கடைப்பு பிரச்சனை சரியாகுங்க. சில பேருக்கு சளி பிரச்சனை, சைனஸ் பிரச்சனையினால நைட் டைமில் மூக்கடைச்சிருக்கோம். அப்படிப்பட்டவங்க இதை இப்படி யூஸ் பண்ணலாங்க. இதை இன்ஹேல் பண்ணும்போது அந்த மூக்கடைப்பு சரியாகி நமக்கு ப்ரீத் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம இல்லை நிறைய பேர் இந்த மாதிரி பேண்ட்டு போடுவோம். குறிப்பாக ஜென்ஸ் எல்லாம் போடும்போது கண்டிப்பாக பெல்ட்டு போடுவாங்க. எங்கேயாவது வெளியூர் போகும்போது இல்லை அவசரத்தில் பெல்ட்டை மறந்து வச்சுட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி சில நேரம் சில பேருக்கு இடுப்பில் பேண்ட்டு நிற்காது, இடுப்பை விட்டு நழுவிக்கிட்டே இருக்கும். அதே போல் கொஞ்சம் ஒல்லியான பசங்களுக்கு இது போல் பேண்ட்டு இடுப்பில் ஒழுங்காக நிற்காதுங்க. பெல்ட் போட்டால் கூட தொல தொலன்னு இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி நீங்கள் டெம்ப்ரவரியாக பேண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு நமக்கு தேவை லேடிஸ் தலைக்கு போடக்கூடிய ஹேர்பேண்ட் எடுத்துக்கோங்க. அதை அந்த பேண்ட்டோட நடுவில் இருக்க பட்டனில் மாட்டிட்டு இந்த மாதிரி அந்த பெல்ட்டு போடக்கூடிய அந்த லூப் வழியாக இந்த பேண்டை வெளிப்பக்கமாக இழுத்து இப்போ இந்த பட்டனை சுற்றி போட்டு விட்டிங்கன்னா இது நமக்கு நல்லாவே டைட்டாக இருக்குங்க. பெல்ட் மறந்துட்டாலோ பேண்ட்டு கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் இப்படி செஞ்சுக்கலாங்க. மேலே சட்டை போடும்போது வெளியில் அசிங்கமாகவும் தெரியாது. அடுத்தது நம்ம வீட்டில் புளியெல்லாம் ரசத்துக்கு இல்லை சாம்பாருக்கு ஊற வைப்போம். சப்போஸ் நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். சில பேர் சுடு தண்ணியெல்லாம் ஊற்றுவோம். சுடு தண்ணி ஊற்றினாலும் நம்ம ஒரு 2-3 நிமிஷம் வெயிட் பண்ணுறதா இருக்கும். அது போல் இல்லாமல் டக்குன்னு நீங்கள் புளி ஊற வைக்கணும்னா இது போல் மிக்சி ஜாரில் எவ்வளோ புளி உங்களுக்கு தேவையோ அதை எடுத்து போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. தூளுப்பு சேர்க்கக்கூடாது, கல்லுப்பு தான் போடணும். இப்போ இது நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் இது நல்லா சுற்றி எடுத்திங்கன்னா நமக்கு புளி தண்ணி ரெடி ஆகிடுங்க. எந்தவித சிரமமும் இல்லாமல் புளியை இப்படி கூட நீங்கள் கரைச்சி யூஸ் பண்ணலாம். புளி ஊற வைக்க மறந்துட்டீங்கனாலோ இல்லை உங்களுக்கு புளி கரைக்கிறதுக்கு கையில் கஷ்டமாக இருக்குனாலோ இது மாதிரி கூட நீங்கள் புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி எடுத்துனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை.
இப்போ நம்ம வீட்டில் idikal எல்லாம் யூஸ் பண்ணுவோம். இடிகளில் நம்ம வீட்டில் மசாலாலாம் தட்டுறதுக்கு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படிலாம் இல்லைங்க, idikal யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி பூ கட்டுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். idikal மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான எந்த மாதிரி டப்பாவோட மூடியாக இருந்தாலும் அது யூஸ் பண்ணியும் நம்ம பூ கட்டலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. இப்போ நான் இடிக்கல்ல இருக்க அந்த உரல் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு சின்ன துண்டு நூலை அதை சுற்றி இந்த மாதிரி டைட்டாக கட்டி விட்டுக்கிறேன். நம்ம எப்படி டைட்டாக கட்டுவோம்ல அது போல் கட்டி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பூ கட்டுறதுக்கு எந்த அளவு நூல் தேவையோ அந்த அளவு நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூலை இடிகளை சுற்றி வச்சுருக்க அந்த நூலுக்குள்ளே இந்த மாதிரி அடியிலேருந்து நுழைச்சி வெளிப்பக்கமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நூலை நம்ம ஒரு முடிச்சு போட போகிறோங்க. நம்ம வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அந்த உரலுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு முடியாக போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா இது நல்லாவே உங்களுக்கு கலண்டு வராமல் இருக்கும். ஏன்னா நம்ம பூ கட்டினதுக்கப்புறம் இதை கட் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி போட்டிருக்கோம். இந்த இடத்துல போட்ட அதே முடிச்சு போல் கொஞ்சம் தள்ளி நீங்கள் ஒரு ரெண்டு முடிச்சு போட்டிங்கன்னா இது மாதிரி இந்த இடமும் நமக்கு லாக் ஆகிடும். இதுக்கு பின்னாடி இருக்கிற நூலை நீங்கள் அப்படியே விட்டுருங்க, அதை கட் பண்ணிடாதீங்க. அதில் இருக்கிற அந்த நூலை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்மளோட இந்த மாதிரி நூல் நமக்கு நடுவில் மட்டும் கேப்பாக இருக்கும். அதோட சைடு பகுதி ரெண்டும் லாக் ஆன மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பூக்கள் எடுத்துக்கலாம். நான் செவ்வந்தி எடுத்திருக்கேன். நீங்கள் செவ்வந்தி இல்லைன்னா செம்பருத்தின்னு எந்த பூக்கள் சாமிக்கு போடுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூவோட இந்த காம்பு பகுதியை நம்ம பிச்சு எடுத்துடலாம். சில நேரம் இந்த பூக்கள் எல்லாமே காம்பு இல்லாமல் வரும். காம்பு இல்லாத பூக்களை நீங்கள் இந்த மாதிரி கூட பயன்படுத்தலாம். காம்பு இல்லாத பூக்களை கூட நம்ம இந்த மாதிரி கூட கட்டி யூஸ் பண்ணலாங்க.
பொதுவாக.
அதுவும் நல்லா அழகான ஒரு மாலையாக கட்ட போகிறோம். இப்போ நம்ம நூலோட நடுப்பகுதியில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பூக்களை ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். பின்னாடி நல்லா நீளமாக இந்த மாதிரி ஒரு நூல் இருக்கணுங்க. அதை யூஸ் பண்ணி தான் நம்ம லாக் போட போகிறோம். இப்போ நடுவில் இந்த பூக்களை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு நூலோட நடுவில் வச்சுட்டு அந்த பின்னாடி விட்டுருக்க அந்த நூலை இது போல் எடுத்துக்கோங்க. அதை நம்ம நீளமாக விட்டுருக்க அந்த நூலோட மேல் பகுதியில் விட்டு அடிப்பகுதி வழியாக இழுத்து எடுத்தீங்கன்னா இந்த பூ அப்படியே அந்த நூலோட நடுப்பகுதியில் லாக் ஆகிடுங்க, வெளியில் விழுகாது. நூலோட பின்னாடி நான் ரெண்டு நூல் இருந்தது, அதில் ஒரு நூலை கட் பண்ணிவிட்டு ஒரு நூல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெண்டு நூல் கூட யூஸ் பண்ணால் ரெண்டு நூல் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். இப்போ நான் ஏற்கனவே செஞ்ச மாதிரி மறுபடியும் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப சுலபமாக புரியும். இதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பூக்களையாக அந்த கேப்பில் வச்சுட்டு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு நூலை அந்த மேலே இருக்கிற நூல் மேலே போட்டுட்டு அடிப்பகுதி வழியாக இழுத்து எடுத்தீங்கன்னா இந்த பூக்கள் அழகாக இது மாதிரி அரேஞ்ச் ஆகுங்க. இந்த பூ மாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கவும் ரொம்ப நெருக்கமாக அழகாக இருக்கும். பொதுவாக செவ்வந்தி பூவில் நம்ம மாலை செய்கிறோன்னா நம்ம ரெண்டு பூக்கள் வச்சு கட்டுவோம். இதனால நிறையா பூக்கள் தேவைப்படுங்க. ஒரு மாலை செய்கிறதுக்கே நமக்கு நிறைய பூ தேவைப்படும். இந்த மாதிரி குறைவான பூவிலையும் நம்ம அழகான ஒரு மாலை செஞ்சுருக்கோம். இதோட சைடில் ரெண்டு பகுதியிலையும் நீங்கள் நூலை அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பூக்களோட நடுப்பகுதியில் அழகுக்காக நான் குங்குமம் வச்சு விடுறேன். இப்போ இந்த பூவை அப்படியே நீங்கள் மாலையாக போடணும்னா சாமிக்கு போட்டுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே இது போல் வைக்கும்போது குறைவான பூக்கள்லையும் நம்ம அழகான மாலை செஞ்சு சாமிக்கு போட்டு பயன்படுத்தலாம். அடுத்தது நம்ம இந்த மாதிரி ஒரு டப்பாவோட மூடி எடுத்திருக்கேன். இந்த மூடியை சுற்றி நான் இது போல் நூலை இந்த மாதிரி சுற்றிக்கிறேன். சுற்றிட்டு இது கலண்டு வராமல் இருக்க இந்த இடத்துல ஒரு முடிச்சு போட்டு நல்லா லாக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த மூடியிலேருந்து இந்த நூல் கலண்டு வராது. இப்பையும் இதில் ஒரு சின்ன துண்டு நூல் இருக்குது. அது அப்படியே ஒரு ஓரமாக இந்த மாதிரி இன்னொரு விரலில் பிடிச்சிட்டு மறுபடியும் இந்த நூலை நான் இது மாதிரி சுற்றி எடுக்கிறேன். சுற்றி எடுத்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே விட்டுருக்க அந்த குட்டி நூலோடு சேர்த்து இந்த நூலையும் லாக் பண்ணி விட்டுக்க போகிறேன். இப்போ இதில் நல்லா முடிச்சு போட்டதுக்கப்புறம் பின்னாடி நல்லா ஒரு முழம் நீளத்துக்கு மறுபடியும் நான் இந்த நூலை கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நூலை விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நூலையும் யூஸ் பண்ணி தான் நம்ம பூ கட்ட போகிறோம். இப்போ நம்ம இதில் எப்படி பூ கட்டலான்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதி பூவெல்லாம் கையில் கட்டும்போது சில பேருக்கு நெருக்கமாக கட்டவே வராது. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி நீங்கள் கட்டுனீங்கன்னா குறைவான டைமில் பூக்களை நல்லா நெருக்கமாக அழகாக கட்டலாங்க. எப்பயும் போல் நேர் எதிராக பூக்களை ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கோங்க. நான் ஒரு சைடு 3, கீழ் சைடு 3ன்னு அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ பின்னாடி விட்டுருக்க நூலை மறுபடியும் மேலே இருக்கிற அந்த நூல் மேலே போட்டுட்டு அடிப்பகுதி வழியாக இழுத்து எடுத்தீங்கன்னா இந்த பூக்கள் அப்படியே லாக் ஆகிடும். இதே மாதிரி மீதி இருக்கிற பூக்களையும் நீங்கள் 3 4ன்னு அரேஞ்ச் பண்ணி நீங்கள் சுற்றி எடுத்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு பூ கட்டிடலாம். சில பேர் பிகினராக இருப்பாங்க, சின்ன பிள்ளைகளுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் சொல்லி கொடுங்க, ரொம்ப ஈஸியாக பூ கட்ட பழகிடுவாங்க. அதுவும் நல்லா நெருக்கமாக அழகாக கட்ட வருங்க. பூக்களை இந்த மாதிரி நீங்கள் கட்டும்போது ரொம்ப கம்மியான நேரத்தில் நிறைய பூக்கள் கட்டிடலாங்க. அவ்வளோ சீக்கிரமாக உங்கள் வேலை முடியும். கண்டிப்பாக இது போல் கட்டி பாருங்கள். பூவும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக கட்டின மாதிரி இருக்கும். நம்ம கடைகள்லாம் வாங்கணுன்னா இந்த அளவு நெருக்கமாக கட்டி தர மாட்டாங்க. நம்ம கைகளால் கட்டும்போது இந்த மாதிரி அழகாக நம்மளே கட்டிக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியும் பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு அகலமான தட்டில் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் நல்லா சூடாக இருக்கிற குக்கரை வச்சுருக்கேங்க. சில நேரம் நம்ம காலை நேரத்தில் அவசரமாக சமைக்கும்போது குக்கரோட ப்ரெஷர் நமக்கு அவசரத்துக்கு ரிலீஸ் ஆகாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இது போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா ப்ரெஷர் ஃபுல்லாக இருக்கிற குக்கரை வச்சுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை தொட்டு பாருங்கள். அதாவது அந்த விசில் இந்த மாதிரி தூக்கி பாருங்கள், கொஞ்சம் கூட ப்ரெஷர் இருக்காது. ரொம்ப குயிக்கான ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.